ஓம் நம சிவாய. குரோதி ஆண்டு மார்கழி மாதம் இருபதாம் நாள் திருவெம்பாவை இருபதாவது பாடலை பார்ப்போம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராலே நீராடேலோர் எம்பாவாய். இந்த பதிகத்தில் மாணிக்கவாசகர் சிவ சிவனுடைய திருப்பாதங்களை, சிவன் அடியை போற்றி வணங்குகிறார். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், உங்களுடைய ஆதியாக இருக்கக்கூடிய அந்த பாத மலர்கள் இருக்கிறது அல்லவா, அதற்கு போற்றி பாத மலர்களை வணங்குகிறோம். போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், அந்த பாதங்கள் அந்தம் அந்தம் கடைசியாக இருக்கக்கூடியது, ஆதி முதலாக இருக்கக்கூடியதும் அந்த பாதமே, அந்தமாக இருக்கக்கூடியதும் அந்த பாதமே. அந்த பாதங்கள் செந்தளிர்கள், செந்தளிர்களாக இருக்கின்றன அவருடைய பாதங்கள். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், அந்த சிவனின் பொற்பாதம் எல்லா உயிர்க்கும் அது உய்வதற்கு வழிவகை செய்யும். எல்லா உயிர்களின் தோற்றமாகவும் அந்த பாதமே, பொற்பாதமே இருக்கிறது. போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், இப்பொழுது அந்த பாதம் பூங்கழல்களாக இருந்து எல்லாருக்கும் போகம் எனும் எல்லா உயிர்க்கும் போகமாய் அது விளங்குகிறது. போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், அந்த சிவனடிக்கு ஈடிணை இல்லாத அடியாக சிவனடி எல்லா உயிர்க்கும் இருக்கின்றது, சிவனுடைய பாதங்கள். போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், புண்டரிகம் அதாவது கமல பாதம், திருமாலாலும் காண முடியாத அந்த பாதம், நான்முகன் பிரம்மாவினாலும் காண முடியாத அந்த கமல பாதங்களுக்கு போற்றி. போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், பொன்மலர்களை கொண்ட அந்த பாதம் எங்களையெல்லாம் உய்ய, எங்களுக்கெல்லாம் நற்கதியை அடைவதற்காக போ ஆட்கொண்டருளும் பொற்பாதங்கள் அவை என்று போற்றி என்று கூறுகிறார். போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். இப் இவ் இப்படியான இந்த பாதத்திற்கு, சிவன் பாதத்தை நாங்கள் வணங்கி சரணடைகின்றோம். இந்த மார்கழி மாதத்தில் நீராடி சிவபெருமானையும் சிவபெருமானுடைய பொற்பாதங்களை வணங்குகிறோம் என்று பாடுகிறார். நாமும் சிவபெருமானுடைய பாதங்களை வணங்கி ஆசி பெறுவோம். ஓம் நம சிவாய.